வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தற்பொழுது குன்னத்தூரில் நடந்த கருப்பட்டி ஏலம் மற்றும் விற்பனை விலை நிலவரம் பற்றி பார்க்கலாம். நம்பியூர் அருகே உள்ள குன்னத்தூரில் ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களை ஒருங்கிணைத்து கருப்பட்டி விற்பனை சம்மேளனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு வாரந்தோறும் திங்கட்கிழமை மதியம் 3 மணி அளவில் கருப்பட்டி ஏலம் நடைபெற்று வருகிறது. கருப்பட்டி ஏலத்திற்கு சுற்று வட்டார பகுதிகளான நம்பியூர், கொளப்பலூர், குன்னத்தூர், செங்கம்பள்ளி, ஊத்துக்குளி, பெருந்துறை, புளியம்பட்டி மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து விவசாயிகள் உற்பத்தி செய்யும் கருப்பட்டிகளை கொண்டு வருகிறார்கள். இந்த வாரம் 7/9/2020 திங்கட்கிழமை தென்னங்கருப்பட்டி சுமார் 4000 கிலோ ஏலத்திற்கு பதிவானது. இதில் 1 கிலோ தென்னங்கருப்பட்டி ரூபாய் 100க்கு ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு மொத்தம் 4 லட்சம் ரூபாய்க்கு வர்த்தகமானது என கருப்பட்டி உற்பத்தியாளர் சங்க தலைவர் மற்றும் சங்க துணைத் தலைவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.